த்ரீ பிஎம் வரதட்சணை எதிர்ப்பு ஜெபம். அன்பான சகோதரிகளே, இன்றைய உலகத்தில் பெண்கள் கூட வரதட்சணையை எதிர்பார்க்கிறார்கள். முதலில் பெண்கள் தான் தங்களுக்காக எழுந்து நிற்க வேண்டும். வேதவசனம்: பெண்ணே, உன்னை மீட்டுக் கொண்டவர் யார்? நீ அவருக்கு சொந்தமானவள். உன்னுடைய மதிப்பு மாணிக்க கல்லுக்கும் மேலானது. நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்று பத்து. அப்படியே கணவர்களும் தங்கள் மனைவிகளை தங்கள் சொந்த சரீரத்தைப் போல் நேசிக்க வேண்டும். எபேசியர் ஐந்து இருபத்தி எட்டு. பரலோகத்தில் உள்ள பிதாவே, இந்த பாவமான வரதட்சணை முறையை எதிர்த்து நிற்க எங்களுக்கு தைரியம் கொடும். பெண்களுக்காக எங்கள் மதிப்பு பணத்தில் அல்ல, உம்மிடத்தில் இருக்கிறது என்பதை உணர்த்தும் வரதட்சணையை எதிர்பார்க்கும் மனநிலையிலிருந்து எங்களை மீட்டுக்கொள்ளும். நாங்கள் முதலில் எங்களுக்காக எழுந்து நிற்க வல்லமை தாரும். குடும்பங்களுக்காக பெற்றோர்களின் மனதை மாற்றி பெண்களை சுமையாக பார்க்காமல் ஆசீர்வாதமாக பார்க்க வைத்துக் கொள்ளும். ஆண்கள் வரதட்சணையை நிராகரிக்க தைரியம் கொடும். சமுதாயத்திற்காக இந்த தீய முறை முற்றிலும் ஒழிந்து போக வைத்துக் கொள்ளும். பெண்கள் தங்களுடைய அடையாளத்தையும் மதிப்பையும் கண்டுகொள்ள உதவும். கர்த்தாவே, பெண்கள் தங்களுக்காக எழுந்து நிற்கும் வரை இந்த பிரச்சனை தீராது. எங்களுக்கு உள்ளான வல்லமையை தந்து இந்த தீய முறையை எதிர்க்க உதவும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன். இந்த ஜெபத்துடன் உடன்படுகிறவர்கள் ஆமேன் என்று எழுதுங்கள். பெண்களே, நீங்கள் முதலில் எழுந்து நிற்க வேண்டும். உங்கள் மதிப்பு பணத்தில் அல்ல, தேவனுடைய அன்பில் இருக்கிறது. இந்த செய்தியை அவசியமானவர்களுக்கு அனுப்பி வரதட்சணை எதிர்ப்பு இயக்கத்தில் பங்கு கொள்ளுங்கள்.